Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் எழுத்தாளர் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்
சார். delhi தலைநகரில் செங்கோட்டை அருகே ஒரு காரு வெடிச்சிருக்கு. இது எப்படி பார்க்கறது? பலர் இது பீகார் தேர்தலோட தொடர்புபடுத்தி பேசுறாங்க. இந்த மாதிரி நடக்கிறத எப்படி பா
அவர்களெல்லாம் அந்நிய சக்திகள், தீய சக்திகள், இந்த அரசுக்கு எதிரான தேச விரோதிகளாக பார்க்கப்படுவார்கள் முதல்ல.
தேச விரோதிகள்.
ஏன்னா பீகார் தேர்தல்ன்றது தேர்தல் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக அதுக்கு முத நாள் குண்டு, இன்னைக்கு இப்போ இன்னைக்கு வந்து வாக்குப்பதிவு, அதுக்கு முத நாள் குண்டு வெடித்தா பீகார் தேர்தல்னு சொல்கிறதா? இல்லை முதல் கட்ட வாக்குப்பதிவில் வந்து பாஜக காரன்லாம் அடித்து துரத்துனாங்கன்றதுக்காக தேசபக்தி அவர்கள் கூட்டுறதுக்காக இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள்லாம் கிளப்புறது தேச விரோத செயலாக நம்ம பார்க்கணும்.
ம் ம்
அதை எப்படி பார்க்க முடியும்? இன்றைக்கி போலிங் இருக்குது, முதல் கட்டத்தில் வந்து bjp சரியாக வாக்கு விழுகலை அப்படின்றதெல்லாம் உண்மைதான். அடித்து துரத்தப்பட்டது, துணை முதலமைச்சர் மீது செருப்பு வீசினது, சாணி உருண்டை அள்ளி வீசினதெல்லாம் உண்மைதான். அதற்காக வந்து இப்படியெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் சொல்வது என்று வந்து இது எப்படி பார்க்குறதுன்னு எனக்கு புரியலை. அந்த மாதிரி ஆங்கிளுக்கே நீங்கள் தயவுசெய்து போகாதீங்க, அந்த பக்கமே போகாதீங்க. நீங்கள் குண்டு வெடிச்சிருக்கு, ஒருத்தன் வந்திருக்கான், அதுவும் delhi யில் தலைநகரில் இருக்குது அப்படிங்கும்போது மோடிஜி நல்லாட்சியில் வந்து amit shah ஜி கட்டுப்பாட்டில் தான் அது உள்துறை இருக்குது. இந்தியாவே அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது உள்துறை. அப்படி இருக்கும்போது இது வந்து என்னென்னா, அவர் மேலே குற்றம் சொல்லவும் முடியாது, தீவிரவாதி மேலே தான் குற்றம் சொல்ல முடியும். நீங்கள் வந்து amit shah சரியில்லை, இந்த அரசு என்ன பிடுங்குச்சு, இது வந்துச்சு, அது பண்ணுச்சு, எப்படி தீவிரவாதி உள்ளே வந்தான் அப்படிலாம் நீங்கள் கேட்கக்கூடாது. வந்துட்டான், வச்சுட்டான், முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்து என்ன, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்றது தான் நம்ம பார்க்கணும்.
இல்லை, அடுத்து என்ன பண்ண போறோம்னா, புல்வாமா தாக்குதல், பகல்காம் தாக்குதல் எல்லாமே பாரதிய ஜனதா ஆட்சியில் நடைபெற்றது. இல்லை நான் கேட்பது,
ஒம்பது தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
ஆமா, ம்
உரி தாக்குதல், புல்வாமா தாக்குதல், இப்போ நடந்துச்சு பகல்காம் தாக்குதல், அதே மாதிரி அந்த குதிரையில் ஒரு கோயிலுக்கு போவாங்களே,
பகல்காம், ஹ ஹரித்துவார், இது உத்தரகாண்டா,
இது உத்தர அங்கே போகும்போது ஒரு தாக்குதல் நடந்துச்சு.
பத்ரிநாத்தா, கேத்ரிநாத், கே கேதார்நாத்தா,
ஆமாம், கேதார்நாத்தில் தாக்குதல், விமான கந்தகார் விமான கடத்தல், ஆமாம், நாடாளுமன்றத்தில் தாக்குதல்,
ஆமாம், அது வாஜ்பாயில, ஆமாம், அப்சல் குரு.
இது எல்லாமே எப்போ நடந்திருக்கு? நீங்கள் சொல்லுவீங்க எங்கள் bjp ஆட்சியில் நடந்திருக்கு.
இல்லை நான் சொல்றது இல்லை, ரெக்கார்டு அப்படிதான் காமிக்குது.
இல்லை ரெக்கார்டு காமிக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
மன்மோகன் சிங்னா மன்மோகன் சிங் சொல்லிட்டு போயிருப்போம், அவ்வளோதானே.
ஆமாம், ரெக்கார்டு காமிக்குதுன்றீங்க. அப்போ இதெல்லாம் நடந்தது உண்மைதான் அப்படின்றது இப்போ நம்பும்படியாக தான் இருக்குது.
ஆனால் வந்து இது எதற்காக அப்படிங்கும்போது இப்போ பாஜக ஆட்சிக்கு வந்தாலே தேசபக்தின்ற ஒரு விஷயம் வந்துடுது.
ஆமாம், தேசபக்தினாலே அவங்க தானே.
அவங்க தான். அப்படி இருக்கும்போது அவர்களை வீழ்த்துவதற்காக எதிரிகள் செய்யக்கூடிய சதியாக கூட நீங்கள் பார்க்கலாம். மித்த ஆட்சியெல்லாம் டுபாக்கு அப்பா புரிஞ்சுக்கணும்.
ஓ, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆ
மித்த ஆட்சிகள் இப்போ இப்போ அவன்லாம் இப்போ congress மித்த அவன் இப்போ சிங்கெலாம் இருந்தாருன்னா அது தேசபக்தியான ஆட்சி கிடையாது, இந்த தேசத்திற்கான ஆட்சி கிடையாது.
ம், பாஜக தான்
பாஜக வந்து இந்த தேசத்திற்காகவும் தேச மக்களுக்காகவும் தேச விடுதலைக்காகவும் அகண்ட பாரதத்திற்காகவும் இந்த மக்களை காப்பாற்றுவதற்காகவும் அந்நிய சக்திகள்லேருந்து இது பாதுகாக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்நிய சக்திகள்லாம், நீங்கள் congress ஆட்சியில் அந்நிய சக்திகள்லாம் அங்கே வடை பாவுப்பூரி சாப்பிட்டு உட்காந்துருப்பான், சும்மா தான் இருப்பான், தாக்குதல் நடத்த மாட்டான். ஆனால் இது ஒரு தேசபக்தின்னு சொல்கிறியா இந்தியாவில், உன்னை நான் தொட்டு தான் பார்ப்பேன் அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா டப்புன்னு பானிபூரியை வச்சுட்டு டப்புன்னு துப்பாக்கி எடுத்து சுட்டுருவாங்க, இல்லை குண்டை வச்சுருவாங்க, பார்லிமெண்ட்டில் தாக்குதல் நடத்துவாங்க. இது வந்து தேசபக்திக்கான அடையாளம் தான். இது தேசபக்தி முத்தும் போது என்னன்னா தீவிரவாதிகள் எதிராளிகள் வந்து நம்ம மீது தாக்குதல் நடத்துறது அப்படின்றது சகஜமாயிட்டு இருக்கு. அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். இந்த கொலைவெறி தாக்குதல்கள் கொடூரங்கள் பூராமே பாரதிய ஜனதா கட்சியில் அரங்கேறி இருக்கு அப்படின்னு அவர்களுடைய செயல்திறமற்ற ஒரு தன்மையாக நீங்கள் பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்களும் தேச விரோதி தான்.
பார்த்தீங்கன்னா தேச விரோதி, அவ்வளோ ஆன்டி இண்டியன், that's all.
நீங்கள் இதை இதை நம்பணும். நீங்கள் தீவிரவாதி வந்தால்
இல்லைங்க, அதாவது பாஜக congress எல்லாம் தூக்கி வைங்க, அந்த விவாதத்துக்குள்ள போக வேணாம். நான் ஒரு சராசரி இந்திய குடிமகன், எனக்கு பாதுகாப்பு வேணும். இந்தியாவை பாகிஸ்தானிடமிருந்து பாதுகாக்கிறேன்னு சொல்லி தான் அவங்க இது பண்ணுறாங்க. rahul gandhi யோ மற்றவங்களும் வந்துட்டா அவங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு தோஸ்து, நம்ம வந்து நம்ம வந்தாலே மிரண்டுருவாங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க பிரச்சாரம் செய்கிறாங்க. ஆனால் இதில் என்ன வம்பா இருக்குன்னா, இவங்க ஆட்சிக்கு வரும்போது மட்டும் தான் தீவிரவாத தாக்குதல் நடக்குது. ராணுவ வீரர்களை வந்து கொண்டுட்டு போனான் அந்த புல்வாமாவா இதில் ராணுவ வீரர்கள் போன வண்டி யாருமே மேலேயே வந்து கொண்டுட்டு போயிட்டான். யாரு? bjp ஆட்சியில். இப்போ என்னன்னா வந்து டூரிஸ்ட் பிளேஸ்ல வந்து சுட்டு கொண்டுட்டு போயிட்டான். யாருன்னா பாஜக ஆட்சியில. அப்ப நமக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏன்னா எல்லைப்புறம் பாதுகாப்பா இருக்கணும்னா பாஜக நல்லா இருக்கணுங்கிறாங்க. ஆனா இவங்க ஆட்சி வந்தா பார்டரை தாண்டி பாகிஸ்தான்காரே வந்து
எல்லை பாதுகாப்பாக தான் இருக்குது, உள்ளுக்குள்ளே தானே பிரச்சனையாக இருக்குது.
இல்லைங்க, எல்லை தாண்டி அவன் எப்படி உள்ள வரான்?
அதுதான் அது தெரிஞ்சால் நாங்கள் ஏன் ஏன் அதுக்காக தானங்க இந்த பாஜக அரசு போராடிக்கிட்டு இருக்கு தீவிரவாதத்தை எதிர்த்து.
ஏங்க, பாகிஸ்தான்காரன் bjp கேட்டாலே பயப்படுவான்.
மோடிஜி கூட அன்னைக்கு ட்ரம்ப்கிட்ட பேசும்போது என்ன சொன்னார்? தீவிரவாதத்தை எதிர்ப்பதில் கைகோர்த்து செயல்படணும் சர்வதேச சமூகம்.
அவரு பாகிஸ்தானோட நட்பா இருக்காரு ட்ரம்ப்.
அதுதான் இருந்தாலும் ஒரு எச்சரிக்கிறார்ல,
ஃபண்டை கூட நிப்பாட்ட மாட்டான், பாகிஸ்தானுக்கு கொடுக்குற ஃபண்டை கூட நிப்பாட்ட மாட்டேன்டாரு ட்ரம்ப்.
கூட கொடுக்குறாரு, அது இருக்கிறது தான், அது வியாபாரத்தில் இருக்கிறது.
கூட கொடுக்குறாரு,
ஆனால் ஜி மிரட்டுறாரா இல்லையா?
மிரட்டுறாரு.
ஆமாம், தீவிரவாதத்துக்கு எதிராக நம்மெல்லாம் கைகோர்த்து போ பண்ணணும்னு தானே சொல்கிறாரு.
எப்ப அந்த ஃபோன் பண்ணி நிப்பாட்டுங்கன்னு சொன்னாரே அப்பயா?
ஆமாம், அப்போ தான். அப்போ இல்லை, அதுக்கப்புறம் இப்போ இப்போ பிறந்த நாளுக்கு அதுக்கு வாழ்த்து, தீபாவளி வாழ்த்து சொன்னபோது சொன்னார், தீவிரவாதத்தை முறியடிக்கிறது, தீவிரவாதத்தை எதிர்க்கிறது இணைந்து செயல்படுவோம்.
அதுக்கப்புறம்
அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்ட்ட சொல்லி வைக்கிறதுக்குள்ளே இங்கே இது பிரச்சனை வருது. இது எல்லாமே அந்நிய நாட்டோட சதி தான். தேச விரோதமாக செயல்பட்டு இந்த தேசியவாதிகளையும் பாரதிய ஜனதா கட்சியும் இருக்கக்கூடாது, இவன் வந்து தேசபக்தனாக இருக்கான், இந்தியா வளர்த்தெடுக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்றவனை குலைக்கணுன்றதுக்காக அவர்கள் செய்யக்கூடிய சதியாக தான் இது. அப்படிதான் நீங்கள் பார்க்கணும்.
அப்படி பார்க்கறது இருக்கட்டுங்க. இப்போ இந்தியனுக்கு பாதுகாப்பு வேணும்ல. எனக்கு congress bjp
அதான் வந்தார்ல amit shah, உடனே வந்து பார்த்தாரா இல்லையா? ஆஸ்பத்திரியில் போய் உடனே ஒன் ஹவருக்குள்ளே வந்து ஆஸ்பத்திரி
ஏங்க bjp bjp ஆட்சி வந்தா தீவிரவாதிகள் பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஒழிப்போம்னாங்க. பட் இந்த பத்து வருஷம் அவன் பாட்டுக்கு உள்ள வந்து தீபாவளி பட்டாசு சுட்டுக்கிட்டே இருக்கானே. அப்ப எங்க இந்தியனுக்கு என்ன
ஏ எவ்வளோ ஒளி எவ்வளோ ஒழிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ இப்போ ரூபா நோட்டை ஒழிச்சதுன்னு தீவிரவாதி பூரா அடங்கிட்டான் இல்லைங்க. ரூபா நோட்டை வச்சு தானே அவங்க ஆட்டம் போடுறாங்கன்னு சொல்லி தானே
எங்க அதுக்கப்புறம் தானே நிறைய துப்பாக்கி சூடு வந்துச்சு, நிறைய உள்ள வரான்
அது தெரியாமல் திருப்பி திருப்பி டாலர் அடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. இப்போ நீங்கள் வந்து இந்த ரூபா நோட்டை ஜி ஒழிச்சதுக்கு காரணமே தீவிரவாதிகிட்ட பணம் புழங்குது அப்படின்னு. இப்போ இவெல்லாம் டாலர் எடுத்துகிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். யார் இப்போ நேற்று ஐ டுவெண்ட்டியில் வந்தானே காரில், இவன் இந்திய ரூபா அடிச்சிருக்க மாட்டான்.
அவன் டாலரு. இந்த படம் தான் ஒளிஞ்சிருச்சுல பண மதிப்பு.
டாலர் ஒளிஞ்சிருச்சு. ஏன்னா ஜி முடக்கிட்டாருன்னு ஒன்று டாலரை மாற்றி அமெரிக்கன் டாலராக கொண்டு வந்து இந்த காரை வாங்கி குண்டை வாங்கி வச்சு பண்ணியிருக்கான் போல. ஏன்னா ஒடுக்கப்பட்டுருச்சு. நீங்கள் வந்து இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பத்தாயிரம் பேர் செத்துருக்க இடத்துல பத்து பேர் தானேங்க செத்தான். அதுதாங்க தேசபக்தி.
ஆனா பத்தாண்டு கால மன்மோகன் சிங் ஆட்சியில இவ்வளவு உள்ள வந்து அது தாஜ் ஹோட்டல் மட்டும் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது வந்து இது மும்பை தாக்குதல், அது பெரிய தாக்குதல் நடந்துச்சு.
மும்பை தாக்குதலா? ம் ம்
அதாவது நீங்கள் இதுதான் பிரச்சனை. ஏதாவதுன்னா நீங்கள் வந்து மன்மோகன் சிங் ஆட்சியிலையும் இது நடந்து கொண்டு தான் இருந்துச்சு, இவங்க ஆட்சியிலையும் தேசபக்தன் வடை சுட்டுக்கிட்டு இருக்கான், இதுலேயும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை மொத்தமாக என்னைக்கு இவன் ஒரு தேசம் தேசத்துக்கு எதிரான சம்பவமாக பார்க்குறானோ அன்னைக்கு தான் இந்த தேசம் உருப்படும். இவங்க ஏதோ தேசபக்த மாதிரியும் பண்ண நீ என்ன கிழிச்சிட்ட, இந்த வந்துட்டான்ல வந்து அடிக்கிறான்ல, உன் ஆட்சியில் அடிக்காமல் இருந்தானா? மன்மோகன் சிங் ஆட்சியில் அடித்தான் ரைட்டு வீக். உன் ஆட்சியில் பதினோரு தாக்குதல் நடத்தி ஒம்பது தாக்குதல் நடத்தியிருக்கானே, மேஜராக இராணுவ வீரர்களே சுட்டு கொண்டிருக்கானே, அதுக்கு என்ன பண்ணுறீங்க? நீ என்ன கிழிச்சிட்டீங்க? உங்கள் கண்ட்ரோலில் தானே இருக்குது, வாய்க்கிலேயே பேசுகிற amit shah கட்டுப்பாட்டில் தானே உள்துறை இருக்குது அப்படின்ற கேள்வியை நம்ம கேட்கல. ஊரில் கேட்குறாங்க, நம்ம சொ ஒரு பத்திரிக்கையாரனா சொல்கிறோம், அப்படிலாம் கேட்குறாங்கன்னு சொல்லி சொல்கிறோம்.
இப்பெல்லாம் கேட்குறாங்களே சார் அப்படின்னு. ம் இல்லைங்க, இப்போ இந்த செயலுக்கு யாராவது பொறுப்பேற்பு பொறுப்பேற்கணும், யாராவது ஒருத்தருக்கு நம்ம கண்டனம் தெரிவிக்கணும். இப்போ வந்து delhi போலீஸுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் தான் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இல்லை. ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்தாலும் delhi யில் இப்போ பாஜக ஆட்சி தான் நடக்குது. delhi ஸ்டேட்டில் யூனியன் இதில் சென்ட்ரல்லையும் பாஜக ஆட்சி தான் நடக்குது. அப்போ delhi யோட கண்ட்ரோல் பாஜக, சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி பார்த்தாலும் ரெண்டுமே பாஜக. டபுள் இன்ஜின் அடிக்கடி சொல்லுவாங்களே, டபுள் இன்ஜின்.
டபுள் இன்ஜின் ஆச்சு.
அந்த டபுள் இன்ஜின் ஆட்சி நடக்குதுன்னா அப்போ இதுக்கு எந்த விதத்துல நீங்க congress குற்றம் சொல்ல முடியாது?
ட்ரெயினில் எதுவும் நடக்கல இல்லை, அதான் டபுள் இன்ஜின் ஆச்சு.
எங்க ம்
ட்ரெயினில் எதுவும் நடக்கல இல்லை, டபுள் இன்ஜின் அது பாட்டுக்கு போயிட்டு தான் இருக்குது. காரில் தான் நடந்திருக்கு, காரில் ஒரு இன்ஜின் தானே இருக்குது.
ம் அப்ப இதுக்கு congress தான் காரணமா?
ஒரு ஆமாம், congress உடைய தவறான கொள்கையும் இந்த அதுக்கு முன்னாடி இருபது வருஷம் அவங்க அந்த கொள்கைகள், பாகிஸ்தானோட அவர் வைத்திருந்த உறவு, பாகிஸ்தான்காரனை அலோவ் பண்ணது, தனியாக பிரித்து கொடுத்து கையெழுத்து போட்டது, இதோட விளைவு தான் இன்னைக்கு இவன் காரில் வந்து வைக்கிறான்.
நேருவுடைய பஞ்சசீல கொள்கைகள், சிம்லா ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டது,
இந்திரா காந்தி, அதுக்கப்புறம் அந்த ராஜீவ் காந்தி, இவர்களுடைய தவறான முன்னெடுப்பு நடவடிக்கை அன்னைக்கு பண்ணது தான் இன்னைக்கு வந்து இடிக்குது.
rahul gandhi இப்ப தேவையில்லாம ஓட்சோரின்னு பேசுறது,
இப்போ பேசுகிறது இது வந்து எதிராளிக்கு தொக்கா போச்சு. அப்போ பாஜக நம்மளும் போய் அடிக்கலாம்டா, ஊரே அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி தேச விரோத செயல்களை ராகுல் செய்கிறதுனால தான் இவன் தீவிரவாதி உள்ளே வந்து நீள ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி வரான். அதுதான் வந்து பெரிய
அது rahul gandhi இந்த மொய்த்ரா போன்றவர்களும் அம்பானிங்கிற தேசபக்தரை பத்தி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறது. அதானியை பத்தி, அதானி
கேட்கிற போது என்ன பண்ணான்னா, அவன் வந்து அதானி அம்பானியை பற்றி பேசும்போது அப்போ யார் வேணாலும் அடிக்கலாமா அவங்கள அப்படின்னு தீவிரவாதியும் வந்து அடிக்க.
ஓ அப்ப இந்தியாவுடைய அரணே அதானி தான். அதானி தான்.
அதானி அம்பானி இருக்காங்க, அவரோட ஓனர் மா மோடிஜி இருக்கார், அப்போ எல்லாமே அவங்க தானே, தலைமை மோடிஜி தானே, அமித்ஜி இருக்கார். உடனே போய் பார்த்தாரா இல்லையா? செத்தவனே பார்த்தாரு, ஸ்பாட்டுக்கு போனார், சுற்றினார், வந்தார். ஐ டுவெண்ட்டி காருன்னு கண்டுபிடிச்சி டக்குன்னு சொன்னார். சொல்லிட்டு வீட்டுக்கு போய் படுத்துட்டார், அவ்வளோதான்.
யாரும் டிரைவர் எல்லாம் கண்டு இப்ப யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
டிரைவர்னா ஆள் இல்லாத அது என்ன இந்த டெஸ்லா வண்டியா? பழைய ஐ டுவெண்ட்டியில் ஆள் இருந்தால் தான் ஓட்ட முடியும். ஸோ அந்த மாதிரி எவனோ ஓட்டிட்டு வந்திருக்கேன், அவனும் சேர்ந்து போய் சேர்ந்துட்டான் சிக்னலில். ஸோ இப்போ அவன் யார் என்னன்றது காருக்காரனை கண்டுபிடிச்சிட்டான்றாங்க, என்னன்னு தெரியல.
அப்ப இந்த மாதிரி தாக்குதலை தடுக்கவே முடியாதா? பாஜக ஆட்சிக்கு வந்தாலும் congress ஆட்சி வந்தாலும். இப்ப இவங்க பாஜக தேசபக்தர்கள் ஆட்சியில் நடக்குதே. இப்ப congress தான் முஸ்லீம் ஜிகாதியோட தொடர்பு இருக்குன்றுவாங்க, பாகிஸ்தானுக்கு நெருக்கமா இருக்காருன்னு சொல்லிடுவாங்க, rahul gandhi யே இந்தியர் இல்லைன்றுவாங்க. பட் இவங்க தேசபக்தர்கள்.
அதனால தானே இவர்களை போட்டு தாக்குறான், அந்த தேசபக்தர்களை மேலே தீவிரவாதியாக தாக்குறது. இவங்க தேச பக்தியோடு இருக்காங்க, இந்தியாவுக்கு பாதுகாப்பாக இருக்காங்க, அதை உடைக்கணுன்றக்காக தானே வரான் உள்ள, புரியுதா? அதனால தான் அவர்கள் தேசபக்தர்களாக இருக்கிறாங்க. இவங்களை உடைப்பதற்காக தீவிரவாதிகள் வர்றாங்க. அதை எடுத்து இவர்களும் போராடி கொண்டிருக்காங்க.
இல்லை, இப்போ இவர்கள் இப்போ இப்போ சமீபத்தில் வந்த பகல்காமில் அந்த இந்திய இராணுவ உடை தரித்து உள்ளே வந்தாங்கன்னு சொன்னாங்க. அவங்க எப்படி வந்தாங்க, யார் மூலமா வந்தாங்க அப்படிங்கிறத இன்னும் அவங்க கண்டுபிடிக்கல. ஆனா அவன் பேண்டா ஊத்துட்டு சுன்னத் பண்ணியிருக்கான்னு பார்த்து பார்த்து சுட்டாங்கிறது மட்டும் சொல்லிட்டாங்க. அவன் சுடுறதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லான்னு சொன்னாங்க, இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அவன் அவன் யாரு, எங்க இருந்து வந்தா, எங்க டென்ட் போட்டிருந்தா?
ஆனால் அவன் யாருன்னு தெரியல. இல்லை அவனை சுட்டு கொன்னுட்டாங்க இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் அவன் ஒரு மூணு மாசமா டென்ட் போட்டு வந்து அடிச்சிருக்கான். அவன் அவ்வளவு நாள் ஆ ஆ
அடிச்சுட்டு அவன் போயிட்டான் பாகிஸ்தானுக்குள்ளே. எவனையோ நாலு பேரை போட்டு சுட்டு விட்டாங்க. சுட்டுட்டு பிடிச்சிட்டோன்னாங்க. பதினஞ்சு நாள் ப்ரெஷர் தாங்க முடியாமல். ஆனால் இராணுவம் நல்ல நடவடிக்கை எடுத்துச்சு, பாகிஸ்தானுக்குள்ளே போய் தாக்குதல் நடந்துச்சுன்னா அதெல்லாம் ஓகே.
இல்ல இதெல்லாம் சம்பவம் நடந்து ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் நம்ம போய் அந்த ஆப்ரேஷன் சிந்தூர்லாம் பண்ணோம்.
பதினஞ்சு இருபது
காஷ்மீர் பார்டர்ல அவன் அவ்வளவு சாதுவா டென்ட் போட்டிருக்கான் பாகிஸ்தான்காரன். நம்ம ஆர்மி மேன் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ரொம்ப சர்வசாதாரணமா உள்ள வந்திருக்கானா. பார்டர் அப்ப வீக்கா இருக்கா, அப்ப என்ன பாதுகாப்பு இருக்குங்கிற கேள்வி வருதுல்ல.
நீங்கள் ஆ ஊனா நீங்கள் அமித்ஷாஜியை பதவி விலகணுன்றீங்களா?
இல்ல எப்படி வர்றாங்க?
அந்த மாதிரிலாம் நீங்கள் அப்படிலாம் ஏங்க வந்துட்டா ஒரு நாலு பேர் ஒரு தவிர அதை இப்போ தாக்குதல் நடத்துங்க, உள்துறை அமைச்சரும் பிரதமரையும் குறை சொல்ல முடியுமா?
ஏன் டூரிஸ்ட் பிளேஸ் ஏங்க அந்த பிளேஸ்ல
அந்த ஏரியா இராணுவ தளபதி சரியில்லை, இது சரியில்லை, அவன் யாரோ இது பண்ணிருக்கான்.
ஓ, அப்ப அவனை மீது நடவடிக்கை எடுத்தாங்களா? அது எதுவும் தகவல் வந்ததா? ஏன்னா ஒவ்வொரு முறையும் எப்படி வரான்னு தெரிய மாட்டேங்குதே.
இல்லை எடுக்கலான்னு பார்த்தாங்க, அதுக்குள்ளே நாலு பேரை சுட்டு கொண்டுட்டாங்கல்ல, எதுக்கு எடுக்கணும்? அவனை தான் கொண்டுட்டாங்கல்ல.
ஆ, சரி, இது ஒண்ணு. நம்ம மிலிட்ரி மேன் போன வேனை வெடி வைத்து தகர்த்தாங்க. நான் எவ்வளோ டன் வெடிகுண்டோட பாகிஸ்தானோட வந்திருக்கான். இவனாவது ஆர்மி ட்ரெஸ் போட்டு வந்தான், அவன் வெடிகுண்டே எடுத்துட்டு வந்திருக்கான். நார்மலா நம்ம சுங்கசாவடி கிராஸ் பண்றதுக்குள்ள நம்மளையே திருச்சி டு சென்னை டு திருச்சி போறதுக்குள்ள நிறுத்தி பா இவ்வளவு பாக்குறாங்க. அவன் தீவிரவாதி வெடிகுண்டே எடுத்துட்டு வந்து மிலிட்ரி வேனையே அடிச்சு நொறுக்குனானே இது புல் புல்வாமால.
ஆமாம்,
அவன் எப்படி உள்ள வந்திருப்பான்? யாரும் உதவி செய்யாம வந்து
அது ஏங்க எவ்வளோ பெரிய வேலி இதாக போட்டு வச்சுருக்கோம்னா, சவுறு போட்டு பூட்டியாக வச்சுருக்கோம். தீவிரவாதி வரத்தான் செய்வான், அதுக்காக நம்ம பண்ண தான் முடியும். அதுக்காக எல்லா இடத்துலையும் விளக்கெண்ணை பார்த்து அமித்ஷாவே போய் நிற்க முடியுமா எல்லா இடத்துலையும்? அதனால் சொல்லியிருக்காரு.
ஏங்க, இவங்க தான் த்ரீ செவன்ட்டி எடுத்துட்டாங்க, இனி பழைய மாதிரி காஷ்மீர் இருக்காது, தீவிரவாதிகள் ஒளிஞ்சிட்டாங்க, த்ரீ செவன்ட்டி எடுத்துட்டோம், அவர் யூனியன் பிரதேசமாக அதை ஆக்கிட்டோம். இதெல்லாம் ஏன் ஆக்கணும்னா தீவிரவாதத்தை இல்லாம பண்ணதான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தானேங்க இதெல்லாம் நடந்திருக்கு.
இப்போ பஞ்சாப் ஹரியானா வழியாக தான் வந்திருக்காங்க, காஷ்மீர் வழியாக வரல. காஷ்மீர் தான் அமைதியாயிடுச்சுல.
இப்ப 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 delhi தாக்குதலா
ஆமாம், ஹரியானாவில் தான் வெடி மருந்து பிடிச்சிருக்காங்க, புரியுதா? ஸோ ஹரியானாவில் வந்திருக்காங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? இனிமேல் தான் அங்கே பாதுகாப்பு போடுவாங்க.
இனிமேதான் அங்க
அங்கே போடக்குள்ள ராஜஸ்தான் வழியாக வருவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா குஜராத் வழியாக வருவாங்க, அப்புறம் திருப்பி காஷ்மீர் வழியாக வருவாங்க. அவங்க தீவிரவாதிகள் வந்து ரொம்ப அநியாயம் பிடிச்சவங்க. ஜியை ஒரு நிம்மதியாக ஆட்சி பண்ண விட மாட்டுறாங்க, amit shah நிம்மதியாக இருக்க மாட்டாங்க.
இல்ல இவரால தடுக்க முடியலையா தீவிரவாதத்தை?
எலெக்ஷன் பிரச்சாரம் இருக்குது, எவ்வளோ வேலை இருக்கும்போது ஒரு பிரச்சாரம் முடிஞ்சதுக்கப்புறம் வச்சாங்கன்னா பரவாயில்ல. வேலை ஏகப்பட்ட வேலை இருக்குது சர்வதேச அளவில். அங்கே ட்ரம்ப் போட்டு குத்திட்டு இருக்க நேரத்தில் இவங்க வேற ஜிக்கு குறைச்சி கொடுத்தானே எப்படி தான் ஆட்சி நடத்துறது?
இல்லைங்க, இதை தடுக்க தானேங்க உள்துறை அமைச்சகம் இருக்கு. ஏங்க, இது வந்து உங்க கையிலயும் என் கையிலயும் இருக்கு.
தடுக்க முடியல, வந்துட்டா என்ன பண்ணுவீங்க? அதை சொல்லுங்கள். நீங்கள் திருப்பி திருப்பி பாகிஸ்தான்காரனுக்கு ஆதரவாகவே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
பாகிஸ்தானுக்கு ஆதரவா இல்லைங்க, இந்திய உயிர்களுக்கு.
இல்லைங்க, தடுக்கலையா தடுக்கலையானா அப்போ நீங்கள் வருவீங்களா?
அப்ப நம்ம உயிருக்கு என்ன?
அப்போ
ஏங்க, நம்ம இவங்க என்ன சொல்றாங்க?
அப்போ நீங்கள் வந்துக்கிட்டே இருப்பீங்க, அமித்ஷாஜி இழிச்ச வாயன் தடுத்துக்கிட்டே இருக்கணுமா?
ஏங்க, rahul gandhi இந்தியரே கிடையாது, இவங்கெல்லாம் முஸ்லீம் ஃப்ரெண்டு, இவங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு பசுமாடு எடுத்து பாகிஸ்தானுக்கு கொடுத்துருவாங்க, congress ஆட்சிக்கு வந்தா பாகிஸ்தானோட நல்ல நவாஸ் ஷெரீஃபோட நெருக்கமா இருக்காரு, இப்படிலாம் இவங்க தானே சொன்னாங்க. இப்ப congress ஒண்ணுமே இல்லையே, இவங்க தானே ஆட்சி, அப்புறம் எப்படி தீவிரவாதி உள்ள வரான்?
ஒன்றுமே இல்லைன்னா கூட அவங்களால தாங்க இதெல்லாம் நடந்திருக்கு. அவங்க தாத்தானால அவங்க அம்மா ஆட்சி பண்ணாங்க, பாட்டி ஆட்சி பண்ணாங்க. அந்த நேரத்தில் நடந்த தவறுகள் தானே இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அப்போ வந்து தீவிரவாதி தான் வளர்ந்துட்டான். இப்போ நாலஞ்சு வயசில் வந்தாங்க பாகிஸ்தான்லேருந்து. இப்போ இவங்க இந்த இருபது வருஷத்தில் வளர்ந்து தீவிரவாதி ஆகி இப்போ தாக்குதல் நடத்துகிறாங்க. அதுக்கெல்லாம் யார் காரணம்?
ராகுல் தான் பொறுப்பாப்ப?
ஆமாம், சோனியா தான் பொறுப்பு.
சோனியா காந்தி.
ஏன்னா அப்போ congress ஆட்சி பத்து வருஷம் இருந்தது.
ம்
அந்த காலகட்டத்தில் சின்ன பசங்களை கொண்டு வந்து விட்டாங்க. ஒரு ஏழு எட்டு வயசில் கொண்டு வந்து இங்கே விதைச்சி விட்டாங்க. அவங்கள ஸ்கூலில் சேர்த்து படிக்க வச்சு தீவிரவாத கிளாஸ்லாம் கொடுக்கும்போது என்ன ஆகுது, எந்த டைமில் அவன் இப்போ உள்ளே வந்தானா, அவன் ஆறு ஏழு வயசில் உள்ளே வந்திருக்கான்.
ம்
அப்போ தொண்ணூற்றி தொண்ணூறு ரெண்டாயிரத்தில் congress ஆட்சி காலத்தில் வந்திருக்கான்.
ஓஹோ ஓஹோ, நரசிம்மராவ் ஆட்சி காலத்துலேயே வந்துட்டாங்களா?
வந்த வந்துட்டான். அப்பயே குழந்தைய
நரசிம்மராவே bjp ஆட்சின்னு சொல்றாங்க, நீங்க என்ன?
அதுக்கப்புறங்க அதுக்கப்புறம் congress ஆட்சி நடந்ததில்ல,
நரசிம்மராவ் congress bjp காரனுக்கு தான் ரொம்ப பிடிக்குது.
பிடிக்குது அல்ல. அந்த காலகட்டத்தில் சின்ன பையங்களா வந்தவங்க இன்னைக்கு பெரிய ஆளாகி குண்டு வைக்கிறான். இதுக்கும் bjp தான் நீங்கள் சொல்லுவீங்களா? வேணா இப்போ வந்தானா
சரி, இதெல்லாம் சரி செய்ய இன்னொரு நூறு வருஷம் bjp ஆட்சியில இருக்கணும்,
முந்நூறு வருஷம் இல்லை, ஒரு ஐம்பது வருஷம் இருந்தால் சரி பண்ண சரி பண்ண முடியும்.
தொடர்ந்து இருக்கணும். அப்பதான் இது எல்லாத்தையும் சரி செய்ய முடியும்.
இல்லைன்னா பழைய நேரு பண்ணி வச்சுட்டு போனது, இந்திரா காந்தி பண்ணி வச்சு போனது பாருங்க. அன்னைக்கு வந்து குழந்தைய பெற்றிருப்பாங்க இங்கே பாகிஸ்தான்காரன்.
அவனுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும், இப்ப
ஆமாம், இப்போ அவனுக்கு வந்து முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்திரா காந்தி ஆட்சியில் எண்பதில் வந்திருப்பான், பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்திருப்பான் பாகிஸ்தான்லேருந்து.
முப்பத்தஞ்சு நாற்பது வயசு கிட்ட இருக்கும்.
இங்கே வந்து ஒரு பத்து பிள்ளைய பெற்று போட்டிருக்கான். அது வளர்ந்து தான் இப்போ தாக்குதல் நடந்தது. அதுக்கு bjp எப்படி நீங்கள் குறை சொல்லுவீங்க? amit shah எப்படி குறை சொல்லுவீங்க? அந்த காலத்தில் வந்து குழந்தை பெற்றிருக்கான், அது வளர்ந்து இப்போ இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்தில் வந்து delhi யில் அட்டாக் பண்ணுது. அப்போ உள்ளே வந்தவங்க இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா இப்போ? அதுக்காக தான் இந்த சார்ன்னு சொல்லி வச்சு எல்லாத்தையும் தூக்குடான்றாங்க.
அதையும் rahul gandhi எதிர்க்கிறாரு.
எதுக்குறாரு, அதையும் எதுக்குறாங்க, சாருன்னு வச்சு எல்லாத்தையும் தூக்குன்னு இப்போ என் பேரெல்லாம் தூக்கிட்டாங்க.
சார் ம் உங்க பேரை தூக்கிட்டாங்க,
இருபத்தஞ்சி பர்சன்ட் இன்னைக்கு இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பார்த்து பார்த்தீங்கன்னா இந்துவில் போட்டுப்பான், இருபத்தஞ்சி பர்சன்ட் வாக்காளர்களை தமிழ்நாட்டில் தூக்கிட்டாங்க தீவிரவாதிகள்.
தமிழ் தமிழ்நாட்டிலே உள்ள இறங்கிட்டாங்க.
இந்திய இந்தியர்கள் இல்லை அவங்களாம்
முஸ்லீமு இந்து எல்லாம் தான் கலந்து.
எல்லாத்தையும். இப்போ நான் இந்து தானே, என் பேரையும் தூக்கிட்டாங்கல்ல. அந்த மாதிரி இப்போ நடவடிக்கை இனிமேல் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் இன்னொரு இருபத்தஞ்சி வருஷம் உங்கள் ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னா எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க.
ம் அது வரையும் இன்னும் ஒரு பதினஞ்சு தாக்குதல் நடக்குமா? இன்னும்
அது நடக்கலாம், ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் நடக்கும்.
இருபத்தஞ்சு.
பட் அதுக்குள்ளே நம்மெல்லாம்
சரிங்க, நான் என்ன கேட்கறேன், நடக்கட்டுங்க. நீங்க யாருக்கு இதுக்கு காரணமானவன்னு முஸ்லீமோ இந்துவோ யாரோ ஒண்ணு பாகிஸ்தான் எவனையோ ஒருத்தரை காரணம் இவன் தான் காரணம்னு இதுவரையும் ஒண்ணும் சொன்னது இல்லையா?
அவன் தான் செத்துட்டானேங்க. ஏ காரில் வந்தவன் செத்துட்டான், அப்புறம் யாரை காட்டுவீங்க?
என்னங்க இது? இப்ப என்ன திருப்பி பாகிஸ்தான் பாகிஸ்தான் மீது போற?
அவனாக தான் இருக்கும், வேற யார் இருக்கும்? குண்டு வைக்கிறானாலே பாகிஸ்தானாக தான் இருக்கும்.
சரிங்க, அவனை ஆளை காட்டணும்ல.
இனிமே தாங்க விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே எப்படி ஒரே நாளில் காட்ட முடியும்?
ஏங்க தீவிரவாதி இல்லைங்க, தீவிரவாதி உள்ள வர்றான், சுண்ணத்து பண்ணியிருக்கான்னு பாக்குறாங்கிற வரையும் உங்களுக்கு டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டாங்கல்ல.
ஒருத்தன் காரை ஓட்டிட்டு வர்றான், ஐ டுவெண்ட்டி காரன்னு கண்டுபிடிச்சாச்சு.
அப்படி கேட்கிறவன் யாரு, முகம் யாரு, பண்ணதுக்கு மூளை யாருன்னு இவங்க சொல்றதே இல்லையே. ஒரு மாசம் கழிச்சு பாகிஸ்தான்ல போய் நாங்க பத்து தீவிரவாத முகாம் அடிச்சு நொறுக்கிட்டோம்னு தானே வர்றாங்க அவங்க.
அதான் கண்டுபிடிச்சி தானே பண்ணுறாங்க பண்ணுறாங்க. இன்னும் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் bjp ஆட்சியில்
புல்வாமால நம்ம மிலிட்ரி வேன், நம்ம இந்திய ராணுவ வேனையே குண்டு வச்சு தகர்த்தவன் யாரு கண்டுபிடிச்சிட்டாங்களா? யாரு உள்ள விட்டவன் கண்டுபிடிச்சிட்டாங்களா?
பண்ணுவாங்க. இனிமே தான், உடனே பண்ண முடியுமா?
இவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சுங்கன்னா அப்ப லஞ்சம் வாங்கிட்டு உள்ள விடுறாங்களா?
ஏங்க ஐம்பது வருஷம் congress congress ஆட்சி நடந்துருங்க. ஐம்பது வருஷம் congress நடந்தது.
இல்லைங்க, இப்ப முன்னா நேத்து நடந்ததுக்கு பத்து வருஷத்துக்கு படுத்த congress அரசு எப்படிங்க காரணமா இருக்க முடியும்?
அப்போ அதை பூராத்தையும் சரி பண்ணுமா? என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் ஒவ்வொன்றா தான் பார்க்கணும். இப்போ தானே ஷர் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து எல்லாத்தையும் தூக்குறோம். congress பூரா ஓட்டு ஓட்டு கிடையாது உனக்கு, எதிர்கட்சிக்காரனுக்குலாம் இல்லைன்னு தூக்குனா தான் தேசபக்தர்களுக்கு மட்டும்தான் ஓட்டு அப்படின்னு கொண்டு வந்து, தேசபக்தர்கள் யாருக்கு ஓட்டு போடணும்னா பாஜகவுக்கு. அப்போ பாஜகவுக்கு ஓட்டு போடுறவங்க மட்டும்தான் ஓட்டுன்னு கொண்டு வந்துருவாங்க.
சரி, மத்திய பிரதேசத்தை சேர்ந்த பாகிஸ்தான் உளவாளி ரெண்டு லேடி பத்திரிகையாளர் நடிச்சு மாட்டினாங்க தெரியும். ஒரு அவங்க பேர் எனக்கு மறந்து போச்சு. அவங்க பேருக்கு முன்னாடி சர்மா, பாண்டே, சௌத்ரின்னு இருக்கு. முழுக்க இந்து உளவாளிகள் தான் பாகிஸ்தானுக்கு நாட்டை காட்டி கொடுத்துருக்கான். இது வந்த செய்தி, இது கற்பனை, இது வந்து ஆதாரத்தோட சொல்றேன்.
பாகிஸ்தான் உளவாளின்னு ரெண்டு இந்து பெண்கள் ரிப்போர்ட்டரா வேலை பார்த்து பாகிஸ்தானுக்கு பணத்துக்காக வேலை பார்த்துருக்குறாங்கன்னு வருது.
அவங்கள தான் பிடிச்சி வச்சிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன,
சரிங்க, இவங்களுடைய சர்ல இந்த மாதிரி ஆட்களை நீக்குவாங்களா இல்ல முகமது இஸ்மாயில் இருக்கிறவங்க மட்டும் நீக்குவாங்களா? இவங்கெல்லாம் சர்ல நீக்கப்படுவாங்களா இல்லையா?
எல்லாத்தையும் நிற்பாங்க.
ஆ. ம்.
அந்த பாண்டேக்களும் இவரில் நிற்க மாட்டாங்க, நம்மளாம் நீக்கிடுவாங்க.
அந்த மாதிரி உள்ள பேர் உள்ளவங்க தானே பாகிஸ்தான் உளவாளியா இருக்கிறான். இவன் முஸ்லீம்னு இவன் சொல்றான், உளவாளியா மாட்டுனவன் எல்லா பேப்பர்லயும் வந்துருச்சு. இந்து பேரு, அதுவும் நல்லா அப்பர் கேஸ்ட் பேரு, அங்க சௌத்ரி அந்த அந்த மாதிரி ஏதோ ஒரு பேரோடலாம் மாட்டினாங்க. அப்புறம் இவங்க சர்ருன்னு போட்டு முஸ்லீமை மட்டும் நீக்க என்ன பண்ண, ரோஹிங்கியா முஸ்லீமை நீக்கிட்டோம்னா என்னது பண்ண? ரோஹிங்கியா முஸ்லீம் எவனும் உளவாளியா மாட்ட,
ரோஹிங்கியா முஸ்லீம் எங்கெங்க தமிழ்நாட்டில் இருக்கான், என் பேரையே தூக்கிட்டாங்கன்றீங்க நீங்கள்.
நீங்க இப்ப ரோஹிங்கியா முஸ்லீமா இருப்பீங்க, நீங்க பர்மா ஏதாவது அந்த சைடு
இது தெரியல, அதுதான் பாருங்க, அந்த மாதிரி தூக்கிட்டாங்க. இது என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால் இன்னொரு இருபத்தஞ்சி வருஷம் ஜி ஆட்சியில் இருக்கணும்.
இந்த ஆட்சி அவர் வேணும். ம்
இருந்தால் தான் இந்தியா சுத்தமாக சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க.
ம் சுத்தமாயிரும், இந்தியா சுத்தமாயிரும், தீவிரவாதத்தை.
தீவிரவாதத்தை
ஆ ஆ ஆ சரி, இப்போ இதுக்கு யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா இந்த அமைப்பு?
இப்போ தேடிட்டு இருக்காங்க
ஆ ஆ ஆ
தேடிட்டு இருக்காங்க யாருன்னு பாகிஸ்தான்காரனாக தான் இருக்கும், பார்க்கலாம்.
வந்த ரூட்டு இதெல்லாம் யாரு? ம் ம் ஓகே.
நான்
இப்போ இதுக்கும் தேர்தலுக்கு எந்த தொடர்பு இல்லை. ஏன்னா கடந்த முறை தேர்தலை ஒட்டி இலங்கையில ஒரு குண்டு வெடிச்சிச்சு, இங்க ஒரு அந்த சம்பவத்தை ஒட்டி ஒன்று நடந்தது.
இல்லை, அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த டாட்டெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணக்கூடாது. ஃபிலிக்ஸ் மாதிரி நீங்கள் வந்து இதை மட்டும் இப்போ பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அதில் இது நடந்துச்சு, இதில் அது நடந்துச்சுலாம் போகக்கூடாது. நடந்துருச்சு, சம்பவம் நடந்துருச்சு, நம்ம எதிரி பண்ணிட்டான், இதெல்லாம் காரணம் congress. ஐம்பது ஆண்டு கால congress ஆட்சியில் அவன் உள்ளே புகுந்து பொண்டாட்டியோட பிள்ளை பெற்று அதை வளர்த்து இன்னைக்கு குண்டு வச்சுருக்கான், இதுக்கும் congress தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நீங்களும் தேச விரோதியாக மாறணும்.
தேச ஒரு ஆன்டி இண்டியன்.
நானும் அப்படி தான் போயிடுவேன்.
ம்
congress தான் அது காரணம் நூற்றுக்கு நூறு அப்படின்ட்டு
rahul gandhi தான். rahul gandhi rahul gandhi இப்போ சர்ரை பத்தி பேசுறது இதெல்லாம் தான் காரணம்.
அப்படின்னு போயிட வேண்டியது.
பார்ப்போம் இது மாதிரி குண்டு வெடிப்புகள். அப்ப இதுக்கு உள்துறை அமைச்சகம் எந்த பொறுப்பும் கிடையாது, எந்த பொறுப்பும் கிடையாது.
அதே இதுக்கு உள்துறை, ஏங்க உள்துறை அமைச்சர் ஒரு மனுஷன் என்னங்க பண்ணுவார்? அவர் போய் அவர் எதுக்கு
ஒரு தார்மீக பொறுப்பு இல்லைங்க, அவர் தான் பொறுப்புங்கிறது வேற. அவர் என் பொறுப்புல இருக்கும்போது என் நாட்டில் இத்தனை மக்கள் சாக நான் காரணமாயிட்டேங்கிற அந்த பொறுப்பு அவர் தனிப்பட்ட நபர் இல்ல, அந்த உள்துறை அமைச்சகம்.
இல்லை, அவர் என்ன சொல்லுவாருன்னா, எண்ணூறு பேர் சாவை எட்டு பேராக குறைச்சிருக்கோம்ல, இப்போ நாங்கள் ஆட்சியில் இருந்தால் எண்ணூறு பேர் செத்துருப்பா, நாங்கள் இருந்ததுனால.
அப்ப இந்த தாஜ் ஹோட்டல் சம்பவம் யார் பீரியடு? congress பீரியடா?
ஆமாம்,
அப்ப அதுக்கு congress உள்துறை அமைச்சகம் பொறுப்பு கிடையாது.
இல்லை அதுக்கு பொறுப்பு அவங்க தான் பொறுப்பு.
ஏங்க இவங்க ஆட்சியில நடந்தாலும்
ஏங்க அந்த பீரியட்ல congress தானங்க அதுக்கு முன்னாடிலாம் இருந்திருக்கு.
ஏங்க பாஜக ஆட்சியில யார் நடந்துச்சுன்னா எனக்கு முன்னாடி இருந்த congress பொறுப்பு, congress ஆட்சியில யார் நடந்துச்சுன்னா congress தான் பொறுப்பு.
ஆமா, அதுக்கு முன்னாடி congress தானே இருந்துச்சு. என்ன அதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரன் இருந்தான்.
ஆ.
அவன் தான் அந்த நாட்டை சூ சூறையாடி பிரித்து வச்சுட்டு போயிட்டான்.
ம்.
அவன் பொறுப்பு, அதுக்கப்புறம் congress பொறுப்பு.
ம். ஆனா bjp பிரிட்டிஷை கூட இவ்வளவு தீவிரமா எதிர்த்தது இல்லை, congress தான் எதிர்க்குது. ஆ. ம்.
அதனால் அப்படி போயிட்டு பார்க்கலாம் என்ன நடக்குது.
ம். பார்ப்போம். ஆனா இது இது எல்லாம் இதை எப்படி புரிந்து கொள்வது? ஏன்னா அப்பாவி மக்கள் உயிர் போய்கிட்டே இருக்கு. இந்தியர்கள் தான் சத் சாகிறது, அம்புட்டு பேர் இந்தியர்கள் தான் சாகிறதா இருந்தாலும் இந்தியர்கள், இந்துக்கள், முஸ்லீம் தான் சாகுறான். இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? ஒவ்வொரு முறையும் நடக்கிறத, தீவிரவாதிகள் நடந்து நடைபெற்றுவதையும், நடந்ததுக்கு அப்புறம் நம்ம வீறு கொண்டு எழுந்து அந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்துவதையும் வரவிடாமல் தடுக்க முடியுமா? அதுதான் கேள்வி. அதுக்கு யார் பொறுப்பேற்புங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. அதுக்கு நேருட்ட போகணும். சீனா போரில் அவர் தப்பு செஞ்சுட்டாரு, காஷ்மீரை விட்டு கொடுத்து வந்துட்டாருங்கள இருந்து விவாதங்கள் ஆரம்பிக்குது. பார்ப்போம் அதை எப்படி புரிந்து கொள்வது, இதை எப்படி தடுப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கு. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த வாரம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி.